வணக்கம் and welcome to Gowri's Adupangarai. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா பல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய நம்ம ஈஸியாக வீட்டிலையே கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு ஒரு சூப்பரான பவுடர் தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு பங்களவுக்கு நம்ம வெந்தயம் எடுத்துக்கிறோம். இந்த வெந்தயத்தை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்து தனியாக எடுத்துக்கோங்க. அடுத்தது அதில் ஒரு அரை பங்களவுக்கு ஓமம் எடுத்து அதையும் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா அந்த வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து karunjeeragam அதே மாதிரி ஒரு ரெண்டு பங்கு அளவுக்கு எடுத்து அதையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து இதை ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு இதை வந்து நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி நம்ம ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணலாம். இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஒரு டம்ளரில் வெது வெதுப்பான தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது நம்ம உடம்புல இருக்க டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியேற்றி பேட் கொலஸ்ட்ரால்ஸ் எல்லாம் நல்லா குறைச்சி நம்ம வெயிட் லாஸ்க்கு நல்லா ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு சுகரை வந்து நல்லா கண்ட்ரோலில் வச்சுக்குது. இது நம்ம எலும்பு தேய்மானத்தெல்லாம் நல்லா தடுக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம முடி வளர்ச்சிக்கு எல்லாத்துக்குமே நல்லா ஹெல்ப் பண்ணுது. மலச்சிக்கல் போல் பிரச்சனை இருக்கவங்களுக்கும் இது நல்ல பெனிஃபிட்ஸ் கொடுக்குது. இது மாதிரி மல்டிபிள் பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய இந்த ஈஸியாக செய்யக்கூடிய பவுடரை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.